Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தண்ணீர் குழாய் இருக்கு, ஆனால் தண்ணீர் வருவதில்லை. தூனேரி ஊராட்சிக்குட்பட்ட அம்பேத்கர் நகர் மக்கள் குமுறல். நீலகிரி மாவட்டம் உதகை அடுத்த தூனேரி ஊராட்சிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியில் கடந்த 3 மாதங்களாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட வருவதில்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் தூனேரி ஊராட்சி வீட்டிற்கு வீடு குடிநீர் குழாய் அமைத்து தந்தும் தற்பொழுது வரை எந்தவித பயனும் இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இரவு நேரங்களில் மின் விளக்கு எரிவது இல்லை எனவும் வன விலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து விடுவதால் குழந்தைகள் வைத்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் ஊராட்சி நிர்வாகத்திடமும் முறையிட்டும் எந்தவித பயனும் இல்லை. எனவே விரைந்து தங்களது பகுதிக்கு தண்ணீர் பிரச்சனையையும் மின் விளக்கு பிரச்சனைகளையும் சீரமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.